பேசாம இந்த கதாநாயகி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துருங்க. தின்னுது குச்சி நல்லா தின்னு, பாக்கு நல்லா தின்னு.
இந்த படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது பிரதர். இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி படம் வர்றது கொஞ்சம் அரிதாக தான் இருக்குது. பாட்டுலேருந்து எல்லாமே வந்து நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு கிராமம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது.
மதுரையோட சுற்றுவட்டாரங்களில் எடுக்கப்பட்டிருக்கு. மதுரைக்காரங்களாம் நடிச்சிருக்காங்க. ஒரு மதுரைக்காரர் அதை எப்படி பாக்குறீங்க அந்த படத்தை?
கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் பிரதர். நல்லா இருக்குது.
என்ன மெசேஜ் சொல்றாங்க படத்துல?
வறுமையில் எப்படி வாழ்கிறது.
உங்க பேரு?
ஹரி.
வணக்கம் சார், நான் திரைப்பட நடிகர் மீசை மனோகரன் பேசுகிறேங்க. நம்ம டைரக்டர் ஞான ஆரோக்கியராஜ் தயாரித்த இந்த பூமர காத்து படத்தை வந்து நாங்கள் பார்த்தோம். ரொம்ப நாளாக எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு நல்ல கான்செப்ட் சார். ரொம்ப நாளாக கொரோனாவுக்கு முன்னாடி இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அதை நேரடியாக வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு படம் இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நான் நடத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வு எப்படி கொடுக்கணுங்கிறத இது வரைக்கும் எந்த படத்தில் பாகப்பிரிவினைலாம் சிவாஜி கணேசன் காலத்தில் சொன்னதுங்க. அதை வந்து சார் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. தண்ணி அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிகவும் ஒரு கனரஞ்சனமான படமும் ஒரு பாசமுள்ள படமுமாக இந்த எடுத்த டைரக்டர் ஞான ஆரோக்கியதாசுக்கும் எங்கள் அருமை நண்பர் சுப்பிரமணியராஜ் எஸ்ஐ அவர்களுக்கும் என் அருமை தம்பி விக்டருக்கும் எங்கள் கலையுலகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர்களுக்கெல்லாம் போன விளையாட்டுகளை எல்லாம் சிறுவர்களை வச்சு பார்த்தீங்கன்னா படத்தை அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு கலைஞர்களையும் அவர் முத்தாய்ப்பாக எடுத்து காட்டினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முதல் பகுதியில் ஒரு மாதிரி ஜாலியாக போயிட்டாலும் இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு தத்துவத்தை சொல்லிடுறாரு. தற்கொலைன்றது தீர்வு கிடையாது, லவ் பண்ணுறது தப்பு கிடையாது, பெற்றோருடைய ஆதரவோட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கஷ்டப்படும்ன்றதை முக்கியமாக காட்டியிருக்காரு. இரண்டாவது வந்து பள்ளி குழந்தைகளுக்கு நல்ல விஷயம். படிக்கிற காலத்தில் லவ் பண்ணாதீங்க, நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி லட்சியத்தில் வென்றீங்கன்னா தன்னால் உங்களுக்கு வாழ்வு நல்லா அமையும் அப்படின்றத இந்த படம் சொல்லுது. நன்றி சார். நான் வந்து ஒத்தக்கடையிலேருந்து வர்றேன்.
படம்லாம் சூப்பராக இருக்குது. ரொம்ப எங்களுக்கெல்லாம் எனக்கு நெஞ்சை தொட்டுருச்சு அந்த படம்.
ரொம்ப அப்படியே நான் இவ்வளோ ஃபீல் பண்ணேன்.
எனக்கு அழுகே வந்துருச்சு லாஸ்ட் சீனு. அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு விஷத்தை கொடுத்தது எங்களால் தாங்கிக்கிற முடியல. நான் ரொம்ப கண்ணீர் விட்டுட்டேன். அதுக்கு படம் ரொம்ப நல்லா எடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உயர்றதுக்கு வாழ்த்துறேன் நான்.
உங்க பேர்?
என் பேர் முத்துப்பாண்டி.
அந்த படத்துல நடிச்சிருக்கீங்களே, படத்தோட அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் மீனா. ஸோ இந்த மூவியில் ஃபர்ஸ்ட் கமிட் ஆகும்போது எனக்கு ஸ்டோரி பற்றி அவ்வளோவா ஐடியா இல்லை. அண்ட் நடிக்கும் போதுமே வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. டைரக்டர் ஆரோக்கியராஜ் சார் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. நிறைய லேர்ன் பண்ணேன் அவர்கிட்ட இருந்து. அண்ட் சுப்பிரமணியன் சாரும் வந்து ஆக்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணுவார். பட் அப்போ வந்து நல்ல ஃபன்னாக இருந்தது. பட் இப்போ வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கும்போது நான் நடித்த சீனுக்கு நானே வந்து அழுகிறேன். அவ்வளோ இமோஷ்னலாக சூப்பர்வான ஸ்டோரி எடுத்திருக்காங்க. இது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து நிறைய லவ் ஸ்டோரிஸ் ஆக்ஷனில் வந்து இது ஒரு சூப்பர்வான ஃபேமிலி சப்ஜெக்ட். எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
ஒரு மதுரை பொண்ணா முதல் முறையா அந்த படத்துல நடிச்சிருக்கீங்க, அந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாருமே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான். ஸோ ஆரோக்கியராஜ் சாருமே வந்து ஃபேமிலியோட தான் வந்தாங்க. நானும் ஃபேமிலியோட தான் நடிக்க வந்தேன். ஸோ ஒரு ஃபேமிலி டீமாக தான் ஒர்க் பண்ணோம். அண்ட் ஆக்டிங்ன்றது ஆஸ் யூஷுவல் இந்த டீமே எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் மதுரையில் மதுரை பொண்ணாக நடித்து இப்போ மதுரையிலேயே வந்து நான் இந்த மூவி பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
செகண்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய சீன்ஸ் ஒவ்வொன்றுமே கிட்டத்தட்ட கண்ணீர் வர வச்சது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. அது எப்படி?
அது செகண்ட் ஹாஃப் மூவி, அந்த மூவி ஃபுல்லாகவே வந்து ரொம்ப இமோஷ்னல். பட் ப்ராக்டிக்கலாக இந்த விஷயம் நிறைய நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி ட்ரெண்டில். நிறைய யூத் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஒன்லி ஆக்ஷன் லவ் அது இதுன்னு போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மெசேஜ் இந்த மூவியில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்குமே வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய மெசேஜஸ்லாம் சார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மூவியை நல்லா ஹிட் பண்ணுங்கள், because நிறைய மெசேஜஸ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு வரியில சொல்லணும்னா இந்த படத்தை பத்தி,
ஒரு வரியெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம பிரியாணினா இமோஷன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த மூவியை வந்து கம்ப்ளீட் ஒரு இமோஷன் தான். இதை வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச டைலாக் சீன் ஏதாவது பர்டிகுலரா சொல்றதா இருந்தா,
சார், இது வந்து இந்த ஹேண்டிகேப் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம பார்க்குற கண்ணோட்டம் பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த டைலாக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு.
ஏதாவது ஒரு டைலாக் சொல்லி காமிக்கலாமா? பேசி காமிக்கலாம்.
ஊனம்ன்றது வந்து உடம்புல இல்லை, பார்க்குற கண்ணில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைலாக்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Thank you.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.